முக்கத்தி பூ மேலே காத்து உட்கார்ந்து பேசுதம்மா.
உட்கார்ந்து பேசையிலே தேனே உள்ளூர
ஊறுதம்மா, அதை
அது ஏதான் தெரியலையே,
அதை நான் தான் அறியலையே.
ஒரு மோகம்
ஒரு தாகம் இது உன்னாலே இந்நேரம் உண்டானது.
முக்கத்தி பூ மேலே காத்து உட்கார்ந்து பேசுதம்மா.
அது உட்கார்ந்து பேசையிலே தேனு உள்ளூர ஊறுதம்மா. மேற்காலி போகின்ற மேகங்களே மணி பாருங்களே மழை தாருங்களே உடல் சூடாச்சு பாருங்களே
மேகங்களே எங்கள் வாருங்களே, காலி போகின்ற மேகங்களே இங்கு வாருங்களே, எங்கு தாருங்களே, எங்க பூமியிலே பாருங்களே.
பாருங்களே. மழை மேகம் நானாகவா மலர் தேகம் நீராட்டவா மடியேந்தி தாலாட்டவா மனதார சீராட்டவா ஆகாதம்மா விட்டு போகாதம்மா உன்னை கொஞ்சாம தீராதம்மா மாமா.
நானாகவா நானாகவா
முகத்தி பூ மேலே காத்து உட்கார்ந்து பேசுதம்மா.
அது உட்கார்ந்து பேசையிலே தேனு உள்ளூர
சூப்பரா இருக்கியா, நல்லா இருக்கியா.
கல்யாண கச்சேரி ஊர்வலமும் பூமாலையும் சிறு பொன்னூஞ்சலும் அதை நான் காண நாளாகுமா?
கல்யாண கச்சேரி ஊர்கோலம் இந்த பூலோகமும் இந்த பூலோகமும் அது உன்னோட பாடும் ஐயா.
இந்த நாளும் தானே வரும், உன்னை தேடி தானே வரும், வரும்போது ஓலை வரும், அது வந்தா மழை வரும். அட நானும் உங்களோடத்தான் அதை கொண்டாடத்தான் எதிர்பார்த்தேனே அன்னாலதான் மாமா.
முக்கத்தி மேலே காத்து உட்கார்ந்து பேசு,
பூ மேலே காத்து உட்கார்ந்து பேசுதம்மா.
அது
உட்கார்ந்து பேசையிலே
அதை
தெரியலையே
அதை நான் அறியலையே,
ஒரு மோகம்
ஒரு தாகம் இது உன்னாலே.
தானானா தானானா தானானா
அழைத்த விஷயம் தேன் என்ற வேற மாதிரி சவுண்டு.
நாரத மகாமுனிவர். ஆமா,
கூப்பிடுங்க, அழைச்சு விடுங்க.
என்னையா கட்டி பிடிக்கிற மாதிரியா வர அந்த பிள்ளைய போய் அங்கிட்டு முத கற்பழிக்க போற மாதிரியா வர.
யார் இவர்? யார்?
நாரதர்
அவர்தான் அவர்.
நாரதர் மகரிஷிக்கு செத்த நேரம் மூடுப்பா.
அவர்தான்.
நாரதர் மகரிஷிக்கு ஏதோ மூன்று ஆசை இல்லை என்று கேள்விப்பட்டேனே.
மண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை.
ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன?
என்னிடம் அழைத்து வாருங்கள், நான் 7 ஆசை வர வைக்கிறேன்.
ஆஹா, ஏழாசை வரையும் பாவடையை தூக்குறாளே, அதை பார்த்தா அந்த பயந்து இருள் அடிச்சு சாகிறதுக்கு.
இப்ப நான் என்ன பண்ணணும்?
நீங்க ஆட்டமாடி வரவேற்பு கொடுக்கணும்.
நான் மட்டும் போனா பத்தாது, நீயும் வரணும்.
நீங்க மொத அடிய நீ போடு, இப்ப போட்டுருவோம்.
ரெண்டு பேரும் சேர்ந்தே போனோம். ஆமா. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விழலாமா?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி படிக்க விளையாடா மா மா மா.
நீங்க பொம்பளைங்க காக்கப்பட்டு.
ஆனா ஒன்ன மாதிரி ஒரு குருவிட்ட உலகத்துல எவனும் கிடையாது.
இப்ப முதல் ரவுண்டு, ரெண்டாவது ரவுண்டு பாருங்க. அச்சமாட்டா இங்கு வேணாமா, ஆத்தோர நான் இங்கு
வேண்டாமா சாமி வேண்டாமா.
ஆனா நீ பிடிக்கும் போது செவனே நிக்கிறாரு ஒரு சாமி.
அவனா இவன்
இல்ல இல்ல, அது என்னன்னா பழக்கமா இருக்கு போல, புடிச்சு புடிச்சு கூச்சாம பிடிக்கிறேன்.
பள்ளிக்கூடம் போகலாமா?
பிடி குஞ்சா போச்சு. சாமிய படுக்க போட்டு
எல்லோருக்கும் நல்ல பாடம்.
நான் பாடம்.
அட மைனாவி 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 வா,
பள்ளிக்கூடம் போகலாமா?
அதுக்கு புத்தகத்தை வாங்கலாமா?
அவர் சாமியாரியா?
சாமியார் கற்பழிக்கப்பட்டார், சாமியார் கற்பழிக்கப்பட்டார், சாமியார் கற்பழிக்கப்பட்டார்.
ஏய் ஏய், வாயில பண்ணாங்க. நீ போயிட்டு நான் ஒண்ணுமே பண்ணல, நீ போய் என்ன பண்ற?
நீ ஒண்ணுமே பண்ண மாட்டற, பாதியில நின்னுக்கிட்டே அடிக்கிற, கிட்ட போய் அடி.
அவர் செவனே நிக்கிறாரு.
இந்த பிள்ளைய பார்த்து செய்யுங்க ஏதாச்சும்.
அதானே, நீ போய் ஊடால விழுந்து செஞ்சைனா?
வாங்க.
இங்கிட்டு வாயா.
இதான் யாரு?
இதுதான் உன்னாளா?
உங்க ஏழு.
பரவாயில்லையே. ஆமா, பிரம்மச்சாரியை பார்த்து வழுக்கி விழலாமா என்று கேட்கிறீர்களே, கேட்கலாமா
அதாவது அண்டமாவும் முனிவர்லாம் அடங்கினார் தொண்டனாக்குள்ளதே நம்ம முனியாண்டி மகன்.
அப்படின்னு சொன்னதாரு என்று சொல்லக்கூடிய வார்த்தை தவறு என்ற காரணத்தினால என்ன எழுத்து சொல் பொருளுக்குள் அடங்கினானே தவிர என்ன பெண்ணுக்குள் அடங்கவில்லை என்ற காரணத்தினாலதான் எல்லோருடைய வாழ்க்கையில
அவர் தான் சாமி, அவர் தான் அடங்கல, நீங்களாவது இதுக்குள்ள அடங்கல.
உண்டு கேட்டா பாடம் எப்பவுமே அந்த கிஷோர்.
எதுக்குல நாராயண. உண்மையிலே என்னுடைய புலமை உங்களுக்கு தெரியாது. என்ன, நான் 52 மனைவிகளை திருமணம் புரிந்தவன், 13 மனைவிகளை திருமணம் புரிந்தவன்.
ஒரு காலத்துல காதலிச்சிங்களா? காதலிச்சிங்களா ஒரு காலத்துல?
ஆமா,
எப்படி காதலிச்சிங்க சொல்லுங்க.
எல்லோருடைய வாழ்க்கையிலும் பொம்பளை உண்டு.
உன்னுடைய வாழ்க்கையில் 52.
சரியா தெரியல.
அவ காதலியா இல்லை காதலியா,
எந்த நாயகியா
ரெண்டும் கட்ட பாதகியா?
கண்டுபிடிச்சே கண்டுபிடிச்சே காதல் நோய கண்டுபிடிச்சே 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 காதல் நோய கண்டுபிடிச்சே. சிஷ்யா சிஷ்யா இது சரியா சரியா, மானே தேனே மயிலே குயிலே என்று நீ உறங்கும் போது உளறல் கேட்டு அன்று. எல்லோருடைய வாழ்க்கையிலும் பொம்பளை உண்டு, உன்னுடைய வாழ்க்கையில் 52. அவ காதலியா
இல்லை காதலியா,
அந்த நாயகியா
ரெண்டும் கட்ட பாதகியா?
ஐயா. எல்லோருடைய வாழ்க்கையிலும் பொம்பளை உண்டு, உன்னுடைய வாழ்க்கையில் 52.
என்னுடைய வாழ்க்கையில் பொம்பளை உண்டு. உண்மை பைய சொல்லறியே ஞானம் எனக்கு இல்லை இல்லை.
பொய்யலையும் நம்பிடுனா தெய்வத்தையும் நம்பவில்லை. மைய கண்ணில் பூசி என்ன பொய்யா வளர்த்து கொடுத்தா.
நாட்டம் வளைச்சி எந்த நெத்தியில பட்டை அடித்தான்.
சித்தரித்த தெய்வம் இப்போ என் நெஞ்சிலே.
ஏசி விட்டு போனால இவ பொம்பளே,
அவ பொம்பளையா
ஆனதை நம்பளையா,
ஆணுக்கு ஒரு பெண் இல்லையா?
வாழ்க்கையிலே வம்புள்ளையா?
ஐயா எல்லோருடைய வாழ்க்கையிலும் பொம்பளை உண்டு, என்னுடைய வாழ்க்கையில் பொம்பளை உண்டு.
ஆரீரர பாட்டு சொல்லி தந்தவளும் பொம்பளதான், நெஞ்சுக்குள்ள பாட்ட சொல்லி தந்தவளும் பொம்பளதான்.
காத்து காத்து இருந்து இவ தூங்க வச்சு படுப்பா. காதல்
காதல் பார்வை பார்த்து எல்லாம் தூக்கத்தையும் கொடுப்பாள்.
தாய விட்டு தூரம் தூரம் நீ போனாலும்
தாயை விட்டு நேசம் பாசம் போகாதப்பா,
வானத்துல சுத்து கழுகு கண் பார்வதா.
சுத்தவளும் இந்த மழும் நீதானப்பா.
அந்த வானத்தை போல் அன்னை ஒன்று பெண்ணு கொண்டு கொத்து கழுகு போல்.
கொத்தும் கழுதை போல் பெண்ணவளும் இப்ப உண்டு.
ஐயா எல்லோருடைய வாழ்க்கையிலும் பொம்பளை உண்டு, என்னுடைய வாழ்க்கையில
பொம்பளை உண்டு அவ காதலியா.
உன் பழக்கம் ஒன்று போல வத்தியா?
வேண்டாம், என்ன தாங்காது. ஆகையினாலதான் இப்படியெல்லாம் தத்துவம் பெறக்கூடிய இந்த இடத்துல வந்து நீங்க வாழ்க, வளர்ச்சி அடைய வேண்டும் என்ற காரணத்தினாலதான் என்ன இந்த கீர்த்தத்துக்கு
அப்புறமேட்டு வரவா.
என்ன ஐயா, இந்த கீர்த்தத்துக்கு வாத்தியாரே தாங்கள் தானே என்ற காரணத்தினாலதான் ஆடிப்பாடி வரவேற்றதுக்கு மனமகிழ்ச்சி அடைகின்றேன் என்ற காரணத்தால் இடத்திற்கு தலைவியார்கள் அழைத்து வாரும்.
ஆமா. தங்காய்
கூப்பிடுப்பா.
நல்லா குனிய வச்சுருக்கீங்க, நல்லா குனியும்.
எப்படி ஆச்சிருக்கீங்க?
நேர்ல வந்தா எனக்கு தெரியாதா?
இதோ இதோ என் நெஞ்சிலே ஒரே பாடல், அதோ அதோ என் பாட்டிலே ஒரே ராகம். கொடி நீ மலர் நான், இலை நீ கனி நான், மனம்போல் வாழ்வோம் துணை நீ.
இதோ இதோ என் நெஞ்சிலே ஒரே பாடல்,
அதோ அதோ என் பாட்டிலே
ஒரே ராகம்.
தீபத்தின் வழியாக ஒரு பாதினி, தேன் கொண்ட மலராக மறுபாதி நான், காற்றினில் ஒளியாக வருவேனடி, கடலுக்குள் ஒளியாக வருவாயடி. உனக்கென நானும்
எனக்கென நீயும்
உலகின் வாழ்வோம் எல்லாளுமே, இனி வாழ்வில் நீதான் என் சொந்தமே.
இதோ இதோ என் நெஞ்சிலே ஒரே பாடல்,
அதோ அதோ என் பாட்டிலே ஒரே ராகம். ஓடும் நீரின்றி
ஓடாதம்மா,
நீ சொல்லும் வழி நாடி வருவேனம்மா. தோழமை உறவுக்கு
ஈடேதம்மா,
நீ சொல்லும் மொழி நானே கேட்பேனம்மா. பறவைகள் போலே
பறந்திடுவோம்,
பரிவுடன் வாழ்வோம் எல்லாளுமே.
இனி வாழ்வில் நீதான் என் சொந்தமே.
இதோ இதோ என் நெஞ்சிலே ஒரே பாடல்,
அதோ அதோ என் பாட்டிலே ஒரே ராகம்.
ராமணி குகனாக உன்னை பார்க்கிறேன், மாருதி அழுவாக நான் வாழ்கிறேன்.
மணமண் வாழை ஒன்றானது, தேசத்திலே உள்வன் பண்பாடுது, பறவைகள் போலே பறந்திடுவோம், பறிவுடன் வாழ்வோம் எல்லாடுமே. இனி வாழ்வில் நீதான் என் சொந்தமே. இதோ இதோ என் நெஞ்சிலே ஒரே பாடல், அதோ அதோ என் பாட்டிலே ஒரே ராகம். அண்ணா வணக்கம். அண்ணா, தாங்கள் அழைத்ததன் விவரம்
வணக்கம்மா. நாரத மகாமுனிவர்.
வந்திருக்கிறாரா?
ஆமாம்மா.
மகானவரை அழைத்து வாருங்கள், நல்லாசையிலே நான் பெற வேண்டும்.
அப்படியே வெளியே பாடுறா, டோல் கேட்ட மாதிரியே கேட்கும். ஆமா, இதோ இவர்தான்.
சுவாமி வணங்குகிறேன், நல் வாழ்த்துக்களை தர வேண்டும். தாங்களை வாழ்த்துவது வணங்குவது எங்களுடைய முறையாய பண்பு அப்படின்னு கலந்தனால வாழ்த்தி வரவேற்பு பாடிடுவோமா? என்னை பாட வைத்தவன் ஒருவன், என் பாட்டுக்கு அவன் தான் தலைவன். நலநாடும் நாரத முனிவர், எந்த நாட்டுக்கு பொது பணி தலைவர். ஒரு குற்றம் காணாத புலவர், இனி மூப்பு அணுகாத இளைஞர். நலை நாடும் நாரத முனிவர், எந்த நாட்டுக்கு பொது பணி தலைவர். நல்வேதத்தின் வழிதனி நடப்பார், நம் வேண்டிடு நலங்களை கொடுப்பார். நல்ல வேதத்தின் வழிதனி நடப்பார், நம் வேண்டிடு வரங்களை கொடுப்பார். நல்லாகம காரியம் தொகுப்பார், நல்லாகம காரியம் தொகுப்பார். அந்த ஆண்டவர் நாமத்தை புகழ்வார் புகழ்வார். நலநாடு பாரத முனிவர், எந்த நாட்டுக்கு பொது பணி தலைவர். என்னை நாடி வந்தது ஏனோ, இது நான் செய்த தவ பயன்தானோ. என்னை நாடி வந்தது ஏனோ, இது நான் செய்த தவ பயன்தானோ. நான் தேடிய செல்வம் போலின்று, நான் தேடிய செல்வம் போலின்று, நல்லாசிகள் தருவீ நன்று நன்று. நலநாடு பாரத முனிவர், எந்த நாட்டுக்கு பொது பணி தலைவர் தலைவர் தலைவர். வணங்குகிறேன், நல் வாழ்த்துக்களை தந்திருங்கள் சுவாமி. அண்ணே வரம் ஏதாவது
கேக்குறியா? ஏய் கேக்குறியா?
அடரே,
கேள்றி.
அது காலையில கேட்கும்.
உங்க ஆசீர்வாதம் இருந்தா
வாழ்க வையகம் புகழ.
சரி போயிட்டு வா. பாப்பா
ராஜா, உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு ஒண்ணு வேணாம், போயிட்டு வரேன். சின்ன பிள்ளைய தப்பு செஞ்சிருந்தா
சொல்லுங்க.
குளிக்க ஒரு கூட தண்ணி மட்டும் எடுத்துருவாங்க.
எதுக்கு?
அப்படியா?
சிவா கூட எடுத்துட்டு வர சொல்லுங்க.
டேய்,
நம்ம தப்பு செஞ்சிருந்தா சரி கட்டையை கொடுங்க.
எதுக்குயா?
உங்களுக்கு எதுக்கியா?
யோ, உனக்கு எதுக்கியா கட்ட போறேன்?
எனக்கு வேணும்.
எதுக்கு?
மிருதங்க வாசிக்கிறார்ல தம்பி சிவா, ரொம்ப சேட்டை பண்றாப்புல.
சரி,
கொடுத்தீங்கன்னா கூட்டி போய் கம்மாக்கரை பக்கம் வச்சு.